ஏன் மத்த ராத்திரியெல்லாம் மோசமான ஒருத்தர் அடிச்சிருக்கிறாரு கமெண்ட்ல விளங்குது. அது எங்களோட நான் தேடலை. ஏன்னா நாங்கள் மனிதர்களை தேடுறதை விட எங்களை நாங்கள் தேடினா பல உண்மையான தன்மைகளை நாங்கள் விளங்கி கொள்வோம். நேற்று சிவராத்திரிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருந்தாரு. அவருக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும் தானே. அவர் யாராக இருந்தாலும் எனக்கு கேள்வி கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படித்தானே மகன் தனஜன்? அப்போ கொகில கீரை இது. அப்போ இந்த கொகில கீரையோட மகிமை தெரிஞ்சவங்க தான் வாங்குவாங்க இல்லையா? எல்லாரும் வாங்க மாட்டாங்க. கோகில கீரை கோகில எல்லாரும் வாங்க மாட்டாங்க. வேணா பாருங்க, உங்களோட வீட்டுக்களை யாராச்சும் வாங்கிட்டு வராங்கன்னா தேவையானவங்களுக்கு மட்டும்தான் தேவைப்படும். சரியா? அதனால் என்னுடைய இனியவாழ் மக்களை, இந்த சகோதரருக்கு நாங்கள் பதில் சொல்லணும். யாரோ தெரியலை, எங்களோட தெரியலை, என்னுடைய வீடியோலாம் பார்க்குறாரு. அதுக்கு நான் மொத்தம் நன்றி கடன் பட்டிருக்கணும் அவருக்கு. என் வீடியோலாம் பார்க்குறாரே, அதுக்காக அவருக்கு நாங்கள் எப்படி சொல்லணும்னாக்கா, சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த ராத்திரியில தான் அந்த பலன் கிடைக்குமான்னு அவரோட கேள்வி இல்லை. அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் விரதம் பிடிக்கிறீங்க, அதுக்கு நோம்புன்னுவாங்க. சில ஆங் இதில் முஸ்லீம் இதில் சொல்லுவாங்க நோம்புன்னு. இஸ்லாத்தில் எங்கள்கிட்ட சமயத்தில் விரதம்னுவாங்க. அப்போ அந்த விரதம் நோம்பு பிடிச்சா என்ன இந்த உடம்புக்கு பலன், இந்த உடம்புக்கு என்ன பலன், எதுக்காக நோம்பு விரதம் பிடிக்கிறன்றதை தெரிஞ்சு கொண்டா இலகு. அப்போ நோம்பு பிடிக்கிறது வந்து மற்றவங்களோட பசியை உணர்றதுக்காகவும் இந்த உடம்புக்கு என்ன சரி வியாதி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நோம்பு விரதம் பிடிக்கிறது. அப்போ அதே மாதிரி தான் இந்த இரவு ஒரு ராத்திரி வந்து நீங்கள் எந்த ராத்திரி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? அது அமாவாசையாக இருக்கலாம், அப்பாவாசையாக இருக்கலாம், எந்த ராத்திரி, திங்களா புதனா சனி எனக்கு தேவையில்லை, எந்த ராத்திரியாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரே ஒரு அந்த ராத்திரியில் நீங்கள் கண் விழித்து நீங்கள் தியானம் செஞ்சு பாருங்கள், எல்லாமே கிடைக்கும். அது உருகி இறைவனோட நீங்கள் ப்ரே பண்ணணும். கடவுளை நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். இந்த தோள்பட்டையில் தான் இருக்கிறார். இந்த ரெண்டு தோள்பட்டையிலையும் நாங்கள் என்ன பார்க்குறோம், என்ன செய்கிறோம், என்ன எண்ணங்களை நினைக்கிறோம், யார் கூட அன்பாக பேசுகிறோம், யார் கூட கோபம் பேசுகிறோம், இதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பார். ஏன்னா ஒரு மனிதரோட பேசும்போது அன்பா, அழகா, பண்போடு, உண்மையாக, நேர்மையாக பழவினா கடவுள் எங்கள் கூடயே தான் இருப்பார். கடவுள் நீங்கள் சொல்கிற மாதிரி அல்லாவோ கிறிஸ்டியன் ஏசுநாதரோ இல்லாட்டி புத்தரோ சிவனோ கிடையாது. எங்களுக்குள்ளேயே நாங்களே கடவுளை உருவாக்கி கொள்ளணும். அன்பான வார்த்தைகள், பணிவான பழக்கங்கள், இதன் மூலமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நல்ல இடத்துக்கு வருவீங்கன்றது என்னுடைய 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 பயணமே அதுதான். மக்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கணும். இன்றைக்கி எனக்கு காசு கையில் இல்லை, ஆனால் பேங்க்கில் இருக்குது. என் பிள்ளைகளுக்காக வச்சுருக்கேன் படிக்கிறதுக்கு. அவங்க நல்லா படித்து கொண்டிருக்காங்க. இதே மாதிரி அன்பு உறவுகளை உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் நல்லதை சொல்லிக் கொடுங்க. நல்லது செய்யாட்டி நல்லது சொல்லிக் கொடுங்க. உண்மையிலே ஒரு நல்ல உங்கள் இடத்துக்கு வருவாங்க. அதை மாதிரி அன்பு சகோதரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். சிவன் ராத்திரி என்றால் அது ஒரு மக்கள், தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்குமே அது சேரணும். இதுதான் என்னுடைய இந்த விடைக்கான விடை நீங்கள் வேணா அது சரியா பிழையான்னு நீங்கள் அது வேண்டியது சொல்லிட்டு போங்க, அது எனக்கு பரவாயில்ல. ஆனால் என்னுடைய பயணம் என்னுடைய இனிய வாழ் உறவுகளுக்காக, என்னுடைய சொந்தங்களுக்காக தொடரும் என்றதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி சிவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள். இன்னைக்கு இன்னைக்கு நான் வேலைக்கு இன்னும் போகல, போகணும், இது போகிற போக போகிறேன். ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம்.